மேவ நேர்வர அஞ்சா வேடுவரே இது செய்தார். மேவ நேர்வர அஞ்சா வேடுவரே இது செய்தார். தேவதேவே தேவதேவே ஈசனே திருமுன்பே இது செய்து போவதே, இது செய்து போவதே. இவ்வண்ணம் புகுத நீ திரு உள்ளம் ஆவதே, இவ்வண்ணம் புகுத நீர் திருவுள்ளம் ஆவதே என பதறி அழுது விழுந்து அலமந்தார். இந்த காட்சியை சேக்கிழார் பெருந்தகை பதிவு செய்கிறாரு. மேவ நேர்வர அஞ்சா வேடுவர். வேடர்கள் அப்படின்னா யாரு? நாகனை பற்றி சொல்லும்போது சொன்னாருங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டால், பழியும் பாவமும் அப்படிங்கிற வகையில் என்றும் அதை கண்டு அச்சப்படாதவர். அவங்களுக்கு எது தெரியாது, பயம்னா என்னன்னு தெரியாது, அது மாதிரி புண்ணியம்னா என்னன்னு தெரியாது. அப்போ ரெண்டும் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்போ அவங்களுக்கு எது கொலை தொழிலே தொழிலாக கொண்டவர்கள். எனவே புண்ணியம் என்ன விலைன்னு கேட்பாங்க, அதுதான் அவங்களுடைய இயல்பு. அப்படிப்பட்ட கொடுமைக்குரிய வேடர்கள் தான் வந்து செய்திருக்க கூடும். இதை ஒரு அனுமானத்தில் பிடிச்சிட்டார். ஏன் இந்த மலை மேலே நாம் வந்து தவம் காரணமாக வந்து தங்கி வழிபாடு செய்கிறோம். இந்த காட்டில் வாழ்கிறவங்க யார்? ஏன்னா இந்த வரலாறு நடைபெற்று 2000 ஆண்டுக்கு முன்னாடி, சும்மா இன்னைத்த வரலாறு இல்லை, 2000 ஆண்டுக்கு முன் நடந்த வரலாறு அல்லவா? எனவே மலை மீது வந்து வாழ்பவர் யார்? மலையும் மலை சார்ந்த வாழ்க்கையில் வாழ்பவர் குறவர்கள், வேடர்கள். எனவே இந்த வேடர்கள் தான் இதை செய்திருக்க கூடும் அப்படின்னு அனுமானத்தால் பிடிச்சிட்டார். எனவே மேவ நேவர அஞ்சா வேடுவர், அஞ்சாது இருக்கக்கூடிய வேடுவர் தான் இதை செய்தார், உறுதிப்படுத்திட்டார். அடுத்தது தேவதேவே, தேவருக்கெல்லாம் தேவனே, ஈசனே. இது அந்த உள்ளத்தில் ஏற்படும். எப்பவுமே துயரம் வருகிற பொழுது அவரை நோக்கி அழைக்கிற அழைப்பு எப்படி இருக்கும்னா, தூரமாக இருப்பது போல நினச்சி நம்ம புலம்புவோம். சடையா விடையா அப்படின்னு சொன்னா இல்லையா அந்த பெண். அதுவே அருகில் இருந்தா சடையாய் விடையாய். ஏன் பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்ற முறை வேறு, தூரமாக இருக்கவங்களை சொல்லுகிற முறை வேறு. தூரமாக இருந்தால் கொஞ்சம் சத்தமாக சொல்லணும், அது அந்த ஓகாரம் அப்படியே கூப்பிட்டு அவர் சொல்லுலேயே அது வெளிப்பட்டு நிற்கும். பக்கத்தில் இருந்தால் அவ்வளோ சொல்ல முடியாது. இப்போ பக்கத்தில் ஐயா அப்படின்னு சொன்னால் போதும். தூரம் வந்தால் ஐயா எழுத்துல ஒன்று தான், ஐயா தான். ஆனால் பக்கமாக இருந்தால் அது இந்த சொல்லுகிற பொழுது ஐயா உங்களை தாங்க, ஐயா உங்களை தாங்க அப்படின்னு சொல்லணும். தூரமாக இருந்தால் ஐயா உங்களை தான். அப்போ அந்த ஐயா அந்த சொல்லும்போது வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா? அருகில் இருந்தால் அதே சொல்லு தான், ஆனால் உச்சரிக்கிற விதத்தில் பொருள் மாறுபடுதா இல்லையா? இப்போ குழந்தை வருது, அம்மா அப்படின்னா என்ன தங்கம் அப்படிம்பீங்க. அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா கத்துற சொல்லுவோமா இல்லையா? எப்போ பாரு அம்மா அம்மான்னு வந்துட்டா பின்னாடி போடா அந்த பக்கம். அவன் கூப்பிடும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் அவன் என்ன பண்ண. அப்போ அவன் அழைக்கிற அழைப்பு அன்பால் குழைந்து அழைத்தான்னு வச்சுக்கிறேன், உங்களுக்கு அது தெரியும். அது மாதிரி இங்கே ஈசனே தேவதேவே அவருடைய அழுகை அது புலம்பல் அது. அதனால் தனக்குள்ள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தேவதேவே ஈசனே அப்படி இல்லை. இது போற்றுவதாக இருந்ததுன்னா அந்த குரல் கீழே இருக்கும். இப்போ அவர் என்ன பண்ணுங்க, தன்னை மறந்து அழுது நிற்கிறார். அதனால் தேவதேவே ஈசனே அந்த உருக்கத்தில் சொல்லாரு, இந்த முன்னாடி உன்னுடைய முன்பு இப்படி ஒரு கொடுமையை வந்து செய்துட்டு போனானே, நீ பார்த்துக்கிட்டே இருந்துட்டியே சாமி, நீ பார்க்க பார்க்க இப்படி நடந்துருச்சே. நம்ம கேட்குறோமா இல்லையா? சில நேரங்களில் கேட்போம் நம்மளை அறியாமல், இந்த சாமி இருக்குதா, என்னதான் பண்ணுது இந்த சாமி, இப்படி ஒரு கொடுமை நடந்து அந்த சாமி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு பார்த்துக்கிட்டு அப்படின்னு அந்த உணர்வு மேலிடுகிற பொழுது மற்றதெல்லாம் அடிபட்டு போயிடும். அந்த மாதிரி இங்கே கேட்குறார், திருமுன்பு இது செய்து போவதே. ஒருத்தன் வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்து இறைச்சியை சாட் போட்டு மிச்ச மீதியை போட்டுட்டு போயிட்டான், நீ பார்த்துட்டு என்னையா பண்ண? அவர் கேட்குறார், இறைச்சியை இங்கே வந்து சாப்பிட்லாமா? சாப்பிடக்கூடாது. வந்து சாட் போட்டு உங்கள்கிட்ட கொண்டாந்து எலும்பையும் இறைச்சியும் மிச்ச மீதியை கொண்டாந்து போட்டு விட்டு போயிருக்கிறானுங்களே, இந்த கொடுமைக்காரனை என்ன பண்ணுறது? அதனால் அவங்க என்னங்கிறாரு, இவ்வண்ணம் புகுத, இப்படி ஒரு செயல் இந்த இடத்துல நடக்கிறதுக்கு நீ எப்படி கம்முன்னு இருந்த? சாமி பார்த்து கேட்கிறார், நீர் திருவுள்ளம் ஆவதே, இது உனக்கும் சம்மதமோ? ஏதோ உள்குத்து இருக்குமோ? நாம தான் பதவதைச்சிட்டு இருக்கிறோம், என்னாச்சு ஏதாச்சுன்னு, ஒருவேளை உனக்கு இதில் என்னையா சம்பந்தம் இருக்குது அப்படின்னு அறிவு அழிந்தவராக நிலை தடுமாறி போய் என்ன பேசுறதுன்னு அழுகை மேலிட்டு இருக்கிறது. எனவே பதறி அழுது விழுந்து அலமந்தார். இந்த அலமருதல் இந்த சொல்ல நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல படித்தோம்.
கன்று இறந்த நிலையில தாய் பசு அந்த மன்னனுடைய அரண்மனை வாயில கட்டியிருந்த மணியை அடித்த போது தன்னுடைய கொம்பால் அடித்து அலமர்ந்தது அப்படின்னு ஒரு சொல் அங்கே இருக்கிறது. அப்போ கன்றை இறந்த பொழுது தாய் பசு என்ன வேதனைப்பட்டதோ அந்த ஒரு வேதனையை சிவகோசரியார் பொழுது பெற்று நிற்கிறார், அலமந்தார். அது ஒரு ஏன்னா இவர் அன்பில்லாதவர் நினைச்சிடக்கூடாது. கண்ணப்பருடைய அன்புக்கு முன்னாடி இவருடைய அன்பு அன்பு இல்லை. ஆனால் நம்மளையெல்லாம் ஒப்பிட்டோம்னா சிவகோசரிய அன்பு எவ்வளவோ மேலான அன்பு. அதை மறந்து, ஏன்னா நாம் புராணம் அவரை வச்சு பார்க்குறோம், அதனால அவர் அன்பு இல்லாத மாதிரி தெரிகிறார். அதுக்காக நம்ம சிவகோசரியாரை விட நம்ம அன்பானவங்க நினச்சிடக்கூடாதுங்க. நம்ம அன்பெல்லாம் இப்படி ஏதாவது காட்சி பார்த்தோம்னா பதை பதிப்புமா என்ன? நாமெல்லாம் பாட்டு கவலைப்படாமல் போவோம். நாம் நம்ம அன்பு அவ்வளவுதான். எனவே அலமந்தார் அப்படின்னு ஒரு சொல்லால் அவர் துயரத்தை குறித்திருக்கிறார். நீ என்ன செய்வது? அடுத்த வினாடி அழுதாரு, விழுந்தாரு, புலம்புனாரு, ஏதாவது செய்தாகணுமே, வேற வழி இல்லை. இப்போ என்ன பண்ணோம்? அதெல்லாம் தூக்கி கொண்டு ஆற்றுல போட்டு சுத்தப்படுத்தின இடத்த முதல்ல சொல்றார்.